முதல் மூணு சிட்டிங் முடியுது. அப்போது நம்மளுக்கு ஒரு கனெக்ஷன் இனிஷியல் எஸ்டாப்ளிஷ் பண்ணி விட்றாங்க. மூணாவது சிட்டிங் முடியும் போதோ இல்லை இன்ட்ரடக்ஷன் சிட்டிங் முடியும் பொழுதோ. அதுக்கப்புறம் நம்மளுடைய பயிற்சியை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு லெவலில் வரும்போது அந்த பயிற்சியினுடைய இன்டென்சிட்டி இன்னும் ஜாஸ்தி ஆகுது. இனிஷியலாக வெறும் தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை அப்படின்றது போக மெதுவாக இன்டென்சிட்டி ஜாஸ்தி ஆகுது. அப்புறம் அந்த point B point T introduce பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் யூனிவர்சல் ப்ரேயர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தொடர்நிலை நினைவு அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் சஜஷன்ஸ், அதுக்கப்புறம் லிட்ரேச்சர் படிக்கிறது. இன்னும் போக போக என்ன ஆகுதுன்னா சஹஜ மார்க்கமே ஒரு வாழ்க்கை முறையாக மாறி அமையக்கூடிய அளவுக்கு நமக்கு தேவைப்படுது. ஆனால் இது எல்லாத்துலேயுமே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மலையில் உச்சியில் தண்ணி மழையாக பெஞ்சோ இல்லை பனி உருகியோ ஒரு ஆறு உருவாகுது. அது தன்னுடைய பாதையில் போக ஆரம்பிக்குது. அங்கங்கே எல்லா இடத்துலையுமே அப்படியே போயிடாது, மேடு பள்ளம் இருக்கும். இருக்கிற இடங்களில் அநேகமாக பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியானது சில சமயம் ஒரு தேங்க வேண்டிய நிலை வரும். அது நேச்சுரலாக தேங்கிறது இல்லை ஒரு அணை கட்டி ஒரு ஆர்டிஃபிஷியலாக தேங்க வைக்கிறது. இது இரண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்ச நாள் இருக்கிற வரைக்கும் நல்லது. இப்போ ஒரு செடிக்கு பாத்தி கட்டி தண்ணி விட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா செடிக்கு தேவையான அளவுக்கு அந்த உயிர்ப்பு சக்தி அது கொடுக்கும். அந்த தண்ணி ஆனால் ரொம்ப நேரம் இருந்ததுன்னா என்ன ஆகும்? அந்த செடியினுடைய வேர்கள்லாம் இதாகிடும். அது நம்ம நம்ம தண்ணி கூட நம்ம மூச்சை பிடிச்சி வச்சிருந்தோம் நம்மளுக்கு எப்படி இருக்கும், அதேமாரி ஒரு நிலை அதுக்கு வர ஆரம்பிக்கும். இது வந்து ஸ்டாக்னன்சின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு தேக்க நிலை. நம்மளுடைய சிஸ்டம்லேயே இந்த ஸ்டாக்னன்சின்றது நம்மளுக்கு நிறைய இடங்கள்ல வருது. இது ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் நம்மளுடைய சிஸ்டம்னால வருதில்லை, நம்மளால் வருது. ஏன்னா ஆன்மீகத்தில் ஸ்பெசிஃபிக்காக நம்மளுடைய சஹஜ் மார்க்க பயிற்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல விஷயங்கள் தானாகவே மாஸ்டராலையும் சிஸ்டமாலையும் கொடுக்கப்படுது. ஆனால் மற்ற வரக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே நம்மளாக நாமே நமக்கு உருவாக்கிக்கூடிய விஷயங்கள். ஸ்பெசிஃபிக்காக இந்த தேக்க நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு நாமே உருவாக்கிக்கிறது. தேக்க நிலைக்கு முதல் காரணம் பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம்.